அரசு பேருந்தும் இருசக்கர வாகனமும் மோதிய விபத்தில் நூற்பாலை தொழிலாளிகள் இருவர் பலி. கோபால்பட்டி அருகே சோகம். புதன்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே உள்ள பூவன் கிழவன்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் பாலசுப்ரமணி, வயது இருபத்தி நான்கு. இவரது உறவினர் வையம்பட்டி பகுதியைச் சேர்ந்த புவனேஸ்வரி, வயது இருபத்தி இரண்டு. இருவரும் வடமதுரை அருகே உள்ள தனியார் நூற்பாலையில் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் பாலசுப்ரமணியம் புவனேஸ்வரியும் பூவன் கிழவன்பட்டியில் தங்கிவிட்டு வடமதுரை அருகே உள்ள தனியார் நூற்பாலைக்கு பணிக்கு செல்லும் பொழுது தனது இருசக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் போடுவதற்காக கோபால்பட்டி அருகே பெட்ரோல் பங்க் பகுதியில் சாலையை கடக்க முயன்றபோது திண்டுக்கல்லிலிருந்து நத்தம் நோக்கி வந்த அரசு பேருந்து இருசக்கர வாகனத்தின் மீது மோதிய விபத்தில் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் பொதுமக்கள் இருவரையும் மீட்டு நூற்றி எட்டு அவசர ஊர்தியில் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இருவரும் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வரும் வழியிலேயே உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த விபத்து குறித்து சாணார்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பணிக்காக சென்ற இருவர் அரசு பேருந்து மோதி இறந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.